வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் தான் இந்த வீடியோ. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல மீனா ரோகிணியின் மாமா பிரவுன்மணியை பார்த்த விஷயத்தை முத்துவிடம் சொல்கிறார். உடனே இருவரும் சேர்ந்து மொட்டை மாடியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரோகிணி மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்று முத்து கூறுகிறார். மீனாவும் ஆமாம், நீங்க சொல்லும் பொழுதெல்லாம் எனக்கு சந்தேகம் வரவில்லை, ஆனால் இன்று ரோகிணியிடம் உங்க மாமாவை பார்த்தேன் என்று சொன்னதும் முகமே மாறிவிட்டது, ஏதோ தவறாக தெரிகிறது என்று மீனா முத்துவிடம் சொல்லுகிறார். இப்படி இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ரோஹிணி அனைத்தையும் ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார். அத்துடன் இவர்கள் இருவருக்கும் நம் மீது சந்தேகம் வந்துவிட்டது, அதனால வீட்டில் இருப்பவர்களிடம் எதையாவது உளறிவிட்டால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்று ஒரு பிளானை போட்டுவிட்டார். அந்த வகையில ரோஹிணி தோழி வித்யாவிடம் போன் பண்ணி பிரவன்மணி துபாயில் இருப்பது போல் செட்டிங்கை போட்டு வீடியோ கால் பண்ண சொல்லு என்று ஐடியா கொடுக்கிறார். அதற்கேற்ற மாதிரி வித்யாவும் பிரவுன்மணியை கூட்டிட்டு ஒரு ஸ்டூடியோவில் வைத்து துபாயில் இருப்பது போல் வீடியோ கால் பண்ணுகிறார். உடனே ரோஹிணி வீடியோ காலில் பேசி அனைவரையும் நம்ப வைக்கிறார். அத்துடன் விஜயா, மனோஜ் மற்றும் முத்து அனைவரும் வீடியோவில் பிரவன்மணியிடம் பேசுகிறார்கள். அப்பொழுது முத்து, நீங்கள் துபாயில் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதை சொல்ல தெரியாமல் பிரவுன்மணி தடுமாறுகிறார். உடனே ரோஹிணி போனை புடுங்கி நான் அப்புறமாக பேசுகிறேன் என்று சொல்லி கட் பண்ணிவிட்டார். ஆனால் இதன் பிறகுதான் ரோஹிணி மீது எனக்கு சந்தேகமே உறுதியாக இருக்கிறது என்று மீனாவிடம் முத்து சொல்கிறார். அதற்கு மீனா, இப்ப என்ன சந்தேகம், அதுதான் அவர் வெளிநாட்டிலிருந்து போன் பேசுவதை நாம் அனைவரும் பார்த்தோம் என்று சொல்கிறார். அதற்கு முத்து, இதுவரை அவர் ஒரு போன் கூட பண்ணியதே இல்லை, நேற்று நீ அவரை பார்த்ததாக சொன்னதுக்கு பிறகுதான் இன்று போன் பேசி இருக்கிறார், இதில் தான் ஒரு சந்தேகம் இருக்கிறது என்று ரோஹிணி மீது முத்து சந்தேகப்பட்டு விட்டார். இதனை தெரிந்து கொள்ளும் விதமாக முத்து அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் பிரவுன்மணி போட்டோவை அனுப்பி வைத்து யாராவது இவரை பார்த்தால் உடனே எனக்கு தகவல் சொல்ல சொல்லலாம் என்ற பிளானை போட்டுவிட்டார். அதனால் கூடிய விரைவில் ரோஹிணி செய்த பொய் பித்தலாட்டங்கள் அனைத்தும் முத்துவுக்கும் தெரிய வரப்போகிறது. ஆனால் அதற்குள் ரோஹிணி மாட்டிக்கொண்டால் ஈஸியாக தப்பித்து விட வேண்டும் என்பதற்காக மனோஜை தன்வசப்படுத்த வேண்டும் என்று தோழியிடம் கூறுகிறார். அதற்கு முதற்கட்டமாக மனோஜ் என்னை விட்டு பிரியாத அளவுக்கு நான் அவருடைய குழந்தைக்கு அம்மாவாக வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வகையில ரோஹிணி கர்ப்பமாக இருப்பது போல் அடுத்த கட்ட விஷயங்கள் நகரப்போகிறது. இதனால் என்றைக்குமே கல்யாணி மாட்டிக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு முடிவை எடுத்து மனோஜை பலிகாடாக ஆக்கப் போகிறார். ஆனால் அதற்குள் முத்து ரோஹிணி பற்றிய விஷயங்களை தெரிந்து கொண்டால் நாடகம் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.